கடலும் கடல் சார்ந்த இடங்களை நாம் நெய்தல் நிலம் என்று கூறுவோம். அப்படி நெய்தல் நிலத்தை கதைக்களமாக கொண்ட திரைப்படங்களை இந்த பதிவில் பார்க்கலாம். வாங்க பார்க்கலாம்.
Padakotti.
aayirathiloruvan,
உள்ளம் குருடாகிவிடும்.
meenava nanban,
உழைப்பவன் உயரணும், அவன் வாழ்வு செழிக்கணுங்கிற.
doorathu idi muzhakkam, அலைகள் ஓய்வதில்லை,
உன் இதழ் வழியே இறங்க வேண்டும், அதை உண்டு நான்
kadal meengal, ananda ragam, Chiranjeevi,
இந்த கப்பலைப் போலவே தன் இதயத்தையும் சுத்தமாக வைத்திருக்கின்ற மேதகு மனிதர்.
Kadalora kavithaigal,
நீயும் நானும் தான் இருக்கோம்.
Sembaruthi,
கடலில எழும்புற அலை,
nilave vaa,
புதுவிட்ட அலை அட எந்த அலையோ என்ன வந்து சேரலையே.
nandha, iyarkai, rameshwaram,
அலைகளின் ஓசைகள் தானடி அகதியின் தாய்மொழியானதே.
Kunguma Poovum Konjum Puravum,
கடலை பார்த்து விலகக்கூடாது மவனே.
நீர்ப்பறவை,
இது நீ உயிர் படைச்ச இடம். உன்னை ஒன்றும் செய்ய மாட்டான். இது நம்ம கடல்டா.
david,
ஒல்லி குச்சி ஃபிகர் கிடைக்காதே.
kadal, boat.
நைனா, இதான் கடைசி தண்ணி.
இந்த பதிவில் விட்டுப்போன படங்களை கமெண்டில் தெரிவிக்கவும்.